ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த வார்த்தையின் மூலமாக உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், என்னை மறைத்து கொள்ளும்பா. இதில் வீடியோ ஆடியோ இருக்கானிய பங்கு ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தொடர்ந்து கடந்த வாரங்களது பரிசுத்தங்கிற டாப்பிக்கில் நாம் தொடர்ந்து 5 நிமிஷம் இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஏன்னா சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இயேசு என்றாலே பரிசுத்தர், பிதா என்றாலே பரிசுத்தர், பரிசுத்த ஆவியானவர். ஒரு பேரே பரிசுத்த ஆவியானவர், பிதாவாகிய தேவன், குமாரனாய் கிறிஸ்து. அப்போ பரிசுத்த தேவன், பரிசுத்தமான கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்தம் அப்படின்னு இருந்தால் தான் கர்த்தரையே தொழுது கொள்ள முடியும். நித்திய காலமாக பரிசுத்தங்கிறது ஆலயத்தின் அலங்காரமாக இருக்குது. தொழுது கொள்ளணுமா? பரிசுத்தத்தில் அலங்கரித்து கர்த்தரை தொழுது கொள்ளுங்க. அந்த தொழுகை உண்மையாகவே ஆசீர்வாதமாக இருக்கும். பரலோகத்தில் ஒரு சத்தம் கேட்கும், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று ஓயாமல் துதிக்கிறார். இந்த இறை வார்த்தை கேட்கிறவங்களை ஆசீர்வதிக்கிறேன். சேனைகளின் கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. யாக்கோபின் தேவன் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருப்பார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க சிரசின் மேல் இறங்குவதாக. இன்றைக்கு 1 பேதுருல 1வது அதிகாரம் 15-16 வாசிப்போம்.
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல
இங்கே தான் நம்ம உலக தோற்றத்துக்கு முன்னாடி நம்மளை அழைச்ச தாயின் கருவிலே உருவாக முன்னாடி நம்ம பெயர் சொல்லி அழைச்சிருக்கிறார் பாருங்க. தேவ பிள்ளை, நீங்களும் நானும் எவ்வளோ விசேஷமானவர்கள். நம்ம எந்த நிலைமையில இருந்தோம், ஒன்றுக்கும் ஆகாதவர் தள்ளப்பட்ட நம்மளை பரிசுத்த அழைப்பால் அழைச்சிருக்கிறாராம். பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே என்று எழுதுகிறார். எவ்வளோ அழகான ஒரு வெளிவான வார்த்தை. த ஹோலி பீப்புள், பரிசுத்தமான ஜனங்கள். நீங்களும் நானும் இந்த மேன்மையை ஆண்டவர் தந்திருக்கிறார் பாருங்க. எதற்காக ஆண்டவர் கண்டு நம்பிக்கையுள்ள பாத்திரமா இருங்க. நம்மளை ஆண்டவர் பரிசுத்தமான பிள்ளைகளா பார்க்கிறாரு. எபேசு சபை பவுல் எழுதுறாரு, பரிசுத்தவான்கள்னு எழுதுறாரு. எபேசு சபையில் இருக்கிற பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறதாவது. உலகம் நம்ம எப்படி பார்க்குதா தெரியல. இயேசு பரிசுத்தர், அதனால நம்மளை பரிசுத்த அழைப்புக்கு அழைத்தார். உலகத்துல பல விதமான மனுஷங்கள் பலவிதமான காரியங்களுக்கு அழைக்கிறாங்க. அவங்கவுங்க எப்படியோ அதற்கு அழைக்கிறாங்க. ஆனா நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிசுத்தர், நம்முடைய பரிசுத்த அழைப்பினால் அழைத்திருக்கிறார். என்ன சொல்றார்? அந்த அழைக்கப்பட்ட ஆண்டவருக்கு வாசிமா தொடர்ந்து,
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலையும் பரிசுத்தராயிருங்கள்.
உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும், ஆமாம், உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும் A to Z. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எங்கெல்லாம் எந்த விதத்தில் நீங்கள் எங்கெங்கெல்லாம் நடக்கிறீங்களோ, வாழ்க்கையில் நடக்கலாம், வேலையில் நடக்கலாம், குடும்ப காரியம், ஆராதனை காரியம், எந்தெந்த காரியங்களை நடத்துகிறீங்களோ, எந்தெந்த காரியம் நடப்பீங்களோ அதெல்லாம் பரிசுத்தத்துக்கு ஏற்றதாக இருக்கட்டும். எல்லா நடக்கைகள், குடும்பத்தை நடத்துகிறீங்க, வேலையை நடத்துகிறீங்க, பிள்ளையை நடத்துகிறீங்க, கணவன் மனைவியை நடத்துறீங்க, மனைவி கணவனை நடத்துகிறீங்க, ஒரு ஸ்தாபனத்தை நடத்துகிறீங்க, ஒரு நிர்வாகம் பிஸ்னஸ் நடத்துகிறீங்க, ஒரு விவசாயம் நடத்துறீங்க, எதுனாலும் சரி அதில் பரிசுத்தம் இருக்கணும். அதை செய்கிற செயல்கள் எல்லாமே. ஏன்னா நம்ம அழைத்தவர் யார்? பரிசுத்தர். நம்ம எல்லா நடக்கையிலும் வேதத்தில் ஆதியாகமத்திலிருந்து கடைசி வெளிப்படுத்துகிற விசேஷம் வரைக்கும் பாருங்கள், அவங்க நடக்கையிலெல்லாம் எலிசாவை பார்த்து நம்மிடத்துல வந்து போகிறவர், அந்த நல்ல நடக்கை, கற்புள்ள நடக்கை. யோசேப்பை பாருங்க, நான் ஒரு தேவ மனுஷன், தான் அழைத்த அழைப்புக்கு பாத்திரவானமாக நடக்கிறார். அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாக நடந்துன்னு பவுல் எழுதுறார். இந்த செய்தியின் மூலமாக இந்த நாள் முழுதும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும், பேச்சிலே, செயலில், பார்வையிலே, சிந்தனையில பரிசுத்த விளங்கட்டும். ஏன்னா நம்ம அழைத்தவர் பரிசுத்தர். அந்த பரிசுத்தமே மூச்சா வரட்டும், அந்த பரிசுத்தமே பேச்சா வரட்டும். இந்த பரிசுத்தமே நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் இந்த மூச்சு பேச்சு அப்படின்னா இந்த பரிசுத்தமே நம்முடைய வாழ்க்கையில் பலனாய் மாறிடும். கர்த்தர் மகிமைப்படுவார். கர்த்தருடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. நீங்கள் பரிசுத்தமான வாழ்க்கையை நடந்து பாருங்களேன், உங்களால் மற்றவங்கள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. யோசேப்பினுடைய பரிசுத்தம் முழு குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக மாறிடுச்சுல. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தம் முழு உலகத்துக்கு ரட்சிப்பாக மாறிடுச்சுல. அவர் பரிசுத்தம் உள்ள தெய்வனாய் இந்த பூமியில் அவதரித்ததுனால நீங்கள் நான் இந்த பரிசுத்த வாழ்க்கைக்கு தகுதியாக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவே, இந்த அழைக்கப்பட்ட அழைப்பு பாத்திரவான்களாக நடந்து இந்த நாள் பொழுது எல்லா நடக்கையிலும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவ நல்ல பிதாவே, ஆமென்.